Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சிருச்சு. வெகு ஆவலோடு எதிர்பார்த்தேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரும்பாலானோருக்கு அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் நல்லா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது எனக்கு ஏதாவது கை கொடுக்குமா? இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் பலவிதமான பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இல்லை, வேலை இல்லை, தொழில் இல்லை, வியாபாரம் இல்லை, பணம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பமே இல்லை, அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, ஹெல்த்து சரியில்லை, கடன் இருக்குது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மனிதனை சுற்றி பலவிதமான பிரச்சனை. இந்த பிரச்சனையில் ஏதாவது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது அப்படி இருபத்தாறு அப்படியே கை கொடுத்து தூக்கி விடுமா, பிரச்சனைகளை தீர்க்குமா, கொஞ்சம் நல்ல விதமாக இருப்பேனா என்கின்ற ஆசை எல்லாருக்குமே உண்டுங்க. சரி, இந்த வருட பலன்கள் எப்படிங்க சொல்லப்படுகிறது? வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய gurupeyarchi, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளை வச்சு தான் முக்கியமாக வந்து வருட பலன்களை சொல்கிறோம். இவைகள் பொதுவான ஒரு கோச்சார பலன்கள் தான். உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தசாபுக்திகள் எப்படி இருக்கோ அதற்கேற்றாற் போல தான் உண்மையிலேயே அதற்கான நல்ல பலன்கள் இருக்கும். அதற்கு துணையாக இருக்கக்கூடியவை இந்த கோச்சார பலன்கள். வண்டி வந்து ரெண்டு சக்கரத்தில் தான் ஓடுது, ஒரு சக்கரத்தில் வண்டி இல்லை. பிறந்த ஜாதக பலன் ஒரு சக்கரம் என்றால் இன்றைய கோச்சார, இப்போது நான் பேசப்போகின்ற புத்தாண்டு கோச்சார பலன் ஒரு சக்கரங்க. இந்த ரெண்டு சக்கரத்தையும் வச்சு தான் அப்படியே ஜாயிண்டாக வச்சு வண்டி ஓடுங்க. அப்போ எப்படிங்க இருக்குது? gurupeyarchi ஏதாவது இருக்கா, சனி பெயர்ச்சி எதனா இருக்கா, ராகுகேது பெயர்ச்சி எதனா இருக்கா? எப்படிங்க அந்த பலன்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஐந்து மாதங்களுக்கு எந்த விதமான பெயர்ச்சியும் இல்லை. ஜூன் மாதம் இரண்டாம் தேதி gurupeyarchi நடக்குது. பனிரெண்டு ராசிகளுக்கும் மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான், உலக மக்கள் அவ்வளவு பேருக்கும் நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான் இப்பொழுது மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு உச்சம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமையை அடைகிறார். It's a peculiar. பன்னிரெண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் அவர் உச்சத்தை அடைவார். அது அமைப்பு இப்போது இருக்கிறதுனால பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் நல்லவைகள், பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். பெரிய கஷ்டங்கள் வராது. சனி பெயர்ச்சி இந்த வருஷம் முழுக்கவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுக்க இல்லை. மீன வீட்டிலேயே மீனத்திற்கு ஜென்ம சனியாக அப்படியே சனி பகவான் அங்கேயே இருக்கிறார். ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி நடக்குது. அது வந்து கடைசியில் நடக்குது. அதனால இந்த வருஷத்துல பெரிய தாக்கம் எதுவும் இருக்காது. அடுத்து இந்த வருடம் முடிய போகின்ற இருபது நாட்களுக்கு முன்பு ராகு கேது பெயர்ச்சி இருக்கனால அதுவும் இருக்காது. ஆக குரு பகவான் மட்டும்தான். முதல்ல குரு பகவான் கடகத்துக்கு உச்சமாகிறார். மூணு மாசத்துல போன வருஷம் மாதிரியே அதிசார பெயர்ச்சின்ற முறையில் கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் அப்படியே மாறி மாறி வருவார். ஆக குருவின் பலன்கள் ஓரளவிற்கு நன்றாக இருக்கின்ற காரணத்தினால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவில் சோதனைகள் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பீங்க. இருந்தாலும் இப்போது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சாதக பாதக அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத இப்போது பார்த்துடலாங்க. முதல்ல மேஷராசி.
Mesham, மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக உண்டுங்க. விரயச்சனி நடந்துக்கிட்டு இருக்க ஐயா, எனக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, விரயச்சனி ஆரம்பிச்சிருச்சுன்னு பயப்பட்டவங்களுக்கெல்லாம் அப்படிலாம் பெரிய இதெல்லாம் இருக்காதுங்க. விரயச்சனின்றது என்னங்க, கொஞ்சம் செலவுகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. செலவு செய்யணும்னா அதுக்கேற்ற மாதிரி வருமானம் வரணும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி வருமானமும் கண்டிப்பாக இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும். என்ன ஒன்று, வருமானம் வரும், அதை நம்ம சேர்த்து வைக்க முடியாத அளவிற்கு செலவுகள் இருக்கும். முதல் நான்கு மாதங்கள் பாக்கியங்கள் கிடைக்க, ஐந்து மாதங்கள், அதாவது ஜனவரியிலிருந்து மே மாதம் வரைக்கும் ஐந்து மாதங்கள் பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பில் ஏழு ஒன்பதாம் பாவகங்களோடு அப்படியே குரு பகவான் தொடர்பு கொண்டிருக்கின்ற காரணத்தினால இளம் வயது தம்பதிகள், இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் அவ்வளவு பேருக்குமே திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு. வருஷம் பிறந்தவனே ஒரு நிச்சயார்த்தமாவது திருமணமாகுது. ரொம்ப நாளாக இருபத்தெட்டு வயசாச்சு, இருபத்தேழு வயசாச்சு, கல்யாணம் ஆகலைன்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே திருமண பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்கள் அனைவருக்குமே இப்போது உண்மையிலேயே நன்றாக இருக்கிறது. பெரிய அளவில் சோதனைகள்லாம் பெரியவங்களுக்கு கூட, அதாவது பெற்றோர்களாக இருக்கக்கூடிய ஐம்பது அறுபது வயது தாண்டியவர்களுக்கு கூட பெரிய அளவில் சோதனைகள்லாம் இருக்காதுங்க. ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு gurupeyarchi நடக்கிறதுனால வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஜூன் மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய ஏழு மாதங்களில் தூர இடங்களில் வெளி மாநிலத்தில் போய், பெங்களூரில் போய், ஹைதராபாத்தில் போய், புனேயில் போய், டெல்லியில் போய் வேலை செய்கிறது, படிக்கிறது, வெளிநாட்டிலேயே போய் வேலை செய்கிறது, செட்டில் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், பாஸ்போர்ட் விசா மாதிரியான விஷயங்கள்லாம் அப்படியே கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் அப்போது மேஷராசிக்கார இளைய பருவத்தினருக்கு பிற்பகுதி ஏழு மாதங்கள் நல்லா இருக்குது. மேஷராசிக்கார சகோதரிகள் ஒரு நாற்பது ஐம்பது வயசு தாண்டினவங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் பெரிய முன்னேற்றம். புருஷனாலையும் புள்ளனாலையும் இருந்து வந்த மன அழுத்தங்கள் கண்டிப்பாக விலகும். இருபது இருபத்தஞ்சி வயசில் இருக்கக்கூடிய மேஷராசிக்கார பெண் குழந்தைகள் எல்லாருக்குமே வாழ்க்கைக்கு தேவையான வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் பெரிய அளவில் நல்லா இருக்குங்க. வருடத்தின் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் குருவின் பார்வையில் குருவின் வீட்டில் இருக்கிறார். வருட ஆரம்பமே நல்லா இருக்குதுன்றது மாதிரியான அமைப்புகளுக்காக சொல்கிறேன். வருட ஆரம்பத்திலேயே பெருசாக, அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உச்சம் என்கின்ற பத்தாம் இடத்திற்கு போவார், பதினொன்றாம் இடத்திற்கு போவார். வருடத்தின் ஆரம்பத்திலேயே ஒன்பது பத்து பதினொன்றுன்னு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒம்பது பத்து பதினொன்னுலேயே அவர் இருப்பார். குருவின் பார்வையும் அவருக்கு டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். ஆக ஒரு சாதிக்கக்கூடிய வருஷமாகவே இந்த வருஷம் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இருக்குதுங்க. நீட்டு படிக்கணும், அது படிக்கணும், இது படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்கார குழந்தைகளுக்கு, பத்தாவது எழுதக்கூடிய பன்னிரெண்டாவது எழுதக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் நினைக்கிறத விட ஒரு பத்து மார்க் அதிகம் வாங்கக்கூடிய தன்மைகளும் இருக்குது. ஆகவே மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் தான் இப்போது கண்டிப்பாக இருக்கிறது. பெரிய சோதனைகள் எதுவும் நிச்சயமாக இருக்காது. எல்லாவற்றிலும் ஒரு மாதிரியான கடந்த வருஷத்தில் இருந்த மாதிரியான செலவுகளை செலவுகள் இருக்கத்தான் செய்யும். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது.
வருமானம் வரும், கடன் வாங்க தேவையில்லாத அளவிற்கு வருமானம் வரும். ஏற்கனவே கடன் இருக்கக்கூடியவர்களுக்கு கடனை கட்டக்கூடிய அளவிற்கு அல்லது வட்டி கட்டக்கூடிய அளவிற்கு இப்படியே தான் போய்கிட்டு இருக்கோம். என்ன ஒன்று, அடுத்த வருஷம் ஜென்மச்சனி உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. அதனால் கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல், யாரையும் நம்பாமல், மாமன் மச்சான் போன்றவர்களை நம்பாமல், அண்ணன் தம்பி போன்றவர்களை நம்பாமல், ஃப்ரெண்டு கூட சேர்ந்து அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு எதுலேயும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது நல்லது. வேலையை விட்டுடாமல் இருக்கிறது நல்லது. புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு தேவையில்லாத ஒரு நல்ல வருஷமாகவே அமைஞ்சிருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு மேஷத்தினர் எல்லோருக்கும்.